ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்து காய்கறி எதுவுமே இல்லாத டைமில் நீங்கள் வந்து இந்த கிரேவி வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்கும். அதோட இட்லி தோசைக்கு அதை விட பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நான் சும்மாலாம் சொல்லலை, நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நீங்கள் மிக்சியில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் வந்து மண்பானையில் தான் செய்கிறேன். மண்பானையை வச்சு லேசாக ஹீட் ஆனதும் 2 குழிக்கரண்டி அளவு நீங்கள் வந்து சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கடல் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து வெந்தயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மசாலா எல்லாமே நம்ம ஆயிலில் தான் சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா வந்து ஆயிலே ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ இப்படி செய்யும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். கலருக்காக தான், அதில் வந்து காரம் இருக்காது. நீங்கள் தனி மிளகாய் தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே மல்லித்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே சீரகத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த மசாலாலாம் வந்து ஆயிலில் நல்லா வந்து வெந்து வரணும். அதாவது நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணிடாதீங்க, கரிஞ்சு போயிடும் மசாலாவெல்லாம். ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு 10 பல் பூண்டு வந்து நம்ம இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஆயிலே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்க வேணாம். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கும் பொழுது நம்ம வந்து சாப்பாடோடு வச்சு சாப்பிடும் பொழுது இந்த வெங்காயம் பூண்டுலாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை வாசம் வந்து நல்லா போகணும். நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் அரைச்சி அதே மிக்சி ஜாரில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு நம்ம வந்து புளி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 தக்காளி வந்து 4 பீஸாக கட் பண்ணி போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச தக்காளி விழுதை இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. தக்காளி பேஸ்ட் வந்து வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிறது மாதிரி கலந்து விட்டுடுங்க. தக்காளி வந்து ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதாவது லேசாக தான் கொரகொரப்பாக இருக்கணும்.
ஸோ அரைச்சி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு, இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா கொதித்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசமெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த கிரேவி வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா பச்சை ஸ்மெல் அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வேக வைக்கணும். ஸோ இந்த அளவு பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அலசி விட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். எனக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். மூடி போட்டு கொதிக்க வைக்கும் பொழுது இந்த மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் நல்லா போயிட்டு நமக்கு சூப்பராக வந்து அந்த கிரேவி வந்து கிடச்சிரும். நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மதியானம் லஞ்சுக்கு கூட நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதித்ததும் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 1 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்காக நான் வந்து ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் ஓரங்கள்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க.
கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஃபைனலாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறோம். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறதுனா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வெல்லம் இருக்குன்னா நீங்கள் வெல்லமே சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்தாலும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக உங்களுக்கு வேணும்னு நீங்கள் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொத்தமல்லி இலை சேர்க்கலை. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து காய்கறி இல்லாமல் ஒரு கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வெறும் வெங்காயம் தக்காளி இருந்தாலே போதும், நம்ம சூப்பராக இந்த கிரேவி ரெடி பண்ணிடலாம். இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்குன்னு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.